Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் தேதி 6/3/2024 காருண்யா ப்ளஸில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, இங்கே வந்து பாருங்கள், நமக்கு 4ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 2 நம்பர் ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. ஆனால் மாறி இருந்தாலும் நமக்கு ஆல் போர்டு ரொம்ப சூப்பராகவே 4ஆம் நம்பரும் அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. 3ஆம் நம்பர் எதை கனெக்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா 563 இந்த 3ஆம் நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. 477லேருந்து 4ஆம் நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினச்சோம். அது நமக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. இது போக நமக்கு 2ஆம் நம்பர் வந்து நமக்கு வந்துச்சு. நம்ம ஆல் போர்டில் கொடுக்கல, நான் 2ஆம் நம்பரும் நம்ம கணக்கு வந்துச்சு பாருங்கள். நம்ம கொடுக்கவே இல்லை, நம்ம ஆல் போர்டில் கொடுக்கல. கொடுத்துருந்தோம்னா நமக்கு 2ஆம் நம்பர் கொடுத்து, 2ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் 2ஆம் நம்பர் வந்துச்சு. சரிங்களா? ஆனால் அந்த இடத்துல 3ஆம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் போர்டு வைஸாக மாறி இருந்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் மாறி வந்திருக்கான்னு பாருங்கள். 3ஆம் நம்பரு ஆட்டத்தில் வந்திருக்கு, 2ஆம் நம்பர் வந்திருக்கு, 4ஆம் நம்பர் வந்திருக்கு. இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இது பேஸாக வரும்னு எதிர்பார்த்தா இது எப்படி வந்துச்சுன்னா இது அப்படியே 4 3 2 இப்படி மாறி வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது, சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. 2 நம்பர் பக்காவான ஒரு நம்பராக இருந்துச்சு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது, அதனால தான் அது கொடுத்தோம். ஸோ செமையாக வந்திருக்கு. இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. காருண்யா ப்ளஸ் நம்ம இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை, ஓரளவுக்கு மேட்ச் ஆகி தான் வந்திருக்கு. ஒரு நல்ல வின்னிங் தான். ஓகே, அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/3/2025 நிர்மல் கம்பெனியோட ட்ரா. சரிங்களா? நிர்மல் கம்பெனியில் நம்ம போன வாரம் என்ன சொன்னோம்னா 999 டபுள் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதே மெத்தேடு தான் இந்த வாரமும் நம்ம என்ன சொன்னால் இன்றைக்கி நமக்கு டபுள் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டுலேயும் அதே மாதிரி தான் வரணும், பி போர்டில் அதே மாதிரி வரலாம், இல்லை சி போர்டில் அதே மாதிரி வரலாம், இல்லை அப்படி இல்லைன்னா பிசியில் மட்டும் ஒரு மாதிரியும் இல்லை ஏபியில் மட்டும் ஒரு மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. டபுள் டபுள் நம்பராக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் டபுள்ஸ் தான் வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். ஆனால் பிசி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிசி யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் பிசி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். பிசியில் ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அந்த மாதிரி பிசி செட் பண்ண முடிஞ்சால் செட் பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மிஸ் பண்ணாமல் போட்டிங்கன்னா மட்டும் போதும், பிசியில் சூப்பராக கொண்டு வந்து கொடுக்குறோம். சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 160 116 இதான் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 971, சாரி 991. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 432 422. சரிங்களா? ஓவரால் நம்ம இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம இன்றைக்கி என்ன சொல்கிறோம்னா ஒரு சில நம்பர்கள் மட்டும் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தரலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன ஆடினாங்கன்னா 432. சரிங்களா? இதில் வந்து 432 எப்படிங்க மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னும் எவ்வளோ நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 17 நாளாக 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் அதை எடுக்கலை. அதுக்கு பதிலாக இந்த 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா பி போர்டில் எடுக்கலை. பி போர்டில் மட்டும் நமக்கு இன்னமும் அதே மாதிரி 32 நாள் பெண்டிங்கில் தான் இருக்குது. பி போர்டு 4ஆம் நம்பர். சரிங்களா? 4 நம்பர் அங்கேயே தான் இருக்குது, நான் எடுக்கவே இல்லை. ஆனால் மற்றபடி 4 நம்பரு ஏ போர்டில் வைக்கிறாங்க, சி போர்டில் வைக்கிறாங்க.
ஏ போர்டில் வைக்கிறாங்க, அதே மாதிரி சி போர்டில் வைக்கிறாங்க, மாறி மாறி இருக்க தவிர ஆனால் உங்களுக்கு இன்னும் பி போர்டில் இருக்கிற அந்த 32 நாளாக இருக்கக்கூடிய அந்த இதை மட்டும் எடுக்கவே இல்லை, அப்படியே தான் நிற்கிது. சரிங்களா? அது எப்போ எடுப்பாங்கன்னு தெரியல. அது போன மாதத்துலேருந்து இன்ன வரைக்கும் இருக்குது. போன பிப்ரவரி மாதம் நமக்கு ஒரு 4ஆம் தேதியோ 3ஆம் தேதியோ ஆடினாங்க. அது வரைக்கும் இன்னும் 4ஆம் தேதியோ 3ஆம் தேதி ஆடினாங்க பிப்ரவரியில். அது வரைக்கும் இன்ன வரைக்கும் அப்படியே தான் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு 32 நாளாக இன்னும் வரவே இல்லை. அதே அப்படியே பெண்டிங்கில் தான் நிற்கிது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து 5 நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 13 நாளாக இருக்குது. சரிங்களா? 13 நாளாக நமக்கு வந்து 13 நாளாக 1ஆம் நம்பர் பி போர்டில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு 5 நாளாக இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் பி போர்டில் இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 15 நாளாக வந்து ஏ போர்டில் நிற்கிது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 நாளாக இருக்குது. சி போர்டில் 10 நாளாக இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து சி போர்டில் எடுத்துட்டாங்க 2ஆம் நம்பர். சூப்பராக வந்துருந்தது இன்றைக்கி 2ஆம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் என்ன மாதிரி மெத்தடில் இருக்குன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னோட 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 3ஆம் நம்பர் சி போர்டில் வந்து இன்றைக்கி பி போர்டில் இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன்னும் 5 நாளாக வந்து நமக்கு இன்னும் பி போர்டில் சி போர்டில் நிற்கிது. சரிங்களா? அப்போ நேற்று பி போர்டில் 3ஆம் நம்பர் எடுத்துட்டாங்க. அதெல்லாம் கவனம் பார்த்து தெரியும். 432ன்னு எடுத்தாங்க இல்லையா? 3ஆம் நம்பரை சி போர்டில் 3ஆம் நம்பர் ஏ பி போர்டில் எடுத்து சி போர்டில் 2ஆம் நம்பர் எடுத்துட்டாங்க. நமக்கு அது ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. 4 2 3 அதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சுது. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு 4 நாளாக இருந்துச்சு. அது இன்றைக்கி எடுத்துட்டாங்க. நமக்கு மறுபடியும் எடுத்துட்டாங்க, 4 நம்பர் எடுத்துட்டாங்க. இனி வந்து இனி சி போர்டில் வந்து ஒரு 32 நாளாக இருக்குது பி போர்டில். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 2 நாளாக ஒரு நாளாக இருக்குது, ஒரு நாளாக ஆச்சு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இன்னும் 4 நாள் இன்னும் வந்து 32 நாள் 4 நம்பர் அப்படியே தான் நிற்கிது. சரிங்களா? அது மாதிரி தான் போயிட்டுருக்குது. அது போக ப்ளஸ் வந்து இன்னும் நிறைய நம்பர்கள் வந்து நமக்கு இன்னும் பெண்டிங் நம்பராகவே தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எப்படியாச்சும் ஆல்மோஸ்ட் நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் இல்லாமல் ஆடிட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம ஓப்பனாக என்ன சொல்கிறோன்னா பி போர்டில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்னு பார்த்துட்டு அதே மாதிரி ஏ போர்டு என்ன நம்பருங்க வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா அது வந்து அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒரு 15 நாளுக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அந்த நம்பர் எதிர்பார்க்கலாம். 2ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பர் எதனால் வருதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 4க்கு 2 ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரும். இல்லை அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல வந்து நமக்கு என்ன காமிக்குது அப்படின்னா திரும்ப 4ஆம் நம்பர் வர மாதிரி காமிக்குது. எப்போ நமக்கு நாளைக்கு 8ஆம் ஏ போர்டில் 9ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், 4ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு காமிச்சதுன்னா அதே மாதிரி நம்ம 9 நம்பர் அந்த இடத்துல எடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங். அப்போ 9 2ங்கிற 2 நம்பர் நம்ம என்ன பண்ணலாம், ஏ போர்டில் எதிர்பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது நாளைக்கு. சரிங்களா? ஏன்னா ஒரு நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது, இன்னொரு நம்பர் பெண்டிங்கில் கிடையாது. ஆனால் அது வந்து ரிப்பீட்டட் நம்பராக வரக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த 920 பேட்டர்னில் வருது, அந்த கணக்கு வருதா அப்படின்னு தெரியல. பட் பாப்பா 9ஆம் நம்பர் வந்தாலும் நமக்கு சூப்பராக தான் வரும் அப்படி இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருங்கிறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் நம்பர் வந்து நமக்கு இந்த மாதத்தில் நிறைய டைம் ஆடிட்டாங்க. சரிங்களா? போன மாதம் நிர்மலா 28ஆம் தேதி ஆடினாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதத்தில் 2 வாட்டி ஆடிட்டாங்க. சரிங்களா? அப்போ மறுபடியும் நாளைக்கு ஒரு வாட்டி எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், உங்கள் கணக்கில் அது உங்களுக்கு 9 நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆனால் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இல்லைன்னா 2ஆம் நம்பரே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு பி போர்டில் தான் வருது. ஏன்னா கிட்டத்தட்ட நமக்கு கிட்ட ஒரு 15 13 நாளைக்கு மேலே இருக்குது. கண்டிப்பாக அது பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக ப்ளஸ் 3க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். 3ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 1ஆம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இங்கே பவர் போர்ட்லேயும் நமக்கு அதான் கிடச்சிருக்கு. 116ன்னு ஒரு நம்பர் இருக்குது, 991 நம்பர் இருக்குது. இப்படி 1ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதா, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருங்கிறது என்றைக்குமே ஆவரேஜாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அதனால் நீங்கள் அதை 1ஆம் நம்பர் எடுத்துக்கிறது தான் எடுத்துங்க. எனக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். சரிங்களா? 1ஆம் நம்பர் அங்கே வரலாம் அப்படின்னா அதை தாண்டி வருதுனா தான் 4ஆம் நம்பர் வரலாம். சரிங்களா? ஏன் 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் தான் சொல்லிட்டேன் 32 நாளாக பெண்டிங்னு. அது ஏன்னா எல்லா பக்கமும் எடுத்துட்டாங்க. நம்ம 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். பார்த்தா ஏ போர்டில் வரும், இல்லைன்னா சி போர்டில் வரும். நம்ம ஆனால் பி போர்டில் இருக்கிற அந்த 4ஆம் நம்பர் மட்டும் அப்படியே தான் நிற்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதனால தான் மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இந்த 4ஆம் நம்பர் எடுத்து ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நமக்கு தான் காமிக்குது 9 4ங்கிறது 2 ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குதுல்ல. பட் அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டு 6ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் சி போர்டு ஸ்ட்ராங்காக வருதுன்னு எடுங்க. எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் திரும்ப 6ஆம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர்னு கேட்டிங்கன்னா பெண்டிங் நம்பர் ஏ போர்டில் தான் இருக்குது பெண்டிங் நம்பர். சரிங்களா? சி போர்டில் பெண்டிங் நம்பரே கிடையாது. சரிங்களா? அதனால சொல்கிறேன் நான். இருக்கான்னு பாருங்கள், உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. எனக்கு காமிக்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு வந்து இது 2க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நல்லா தெரியும் உங்களுக்கு. அது மாதிரி 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கோங்க. எனக்கும் ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு தெரியல, வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பர் வேணால் பெண்டிங்கில் இருக்குது சி போர்டில், அது வேணால் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு. உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி நம்ம இதில் வந்து நம்ம என்ன கொடுக்கணும், இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா பிசியில் போட்டு பாருங்கன்னு. அப்போ வந்து பிசியில் வந்து நீங்கள் இதை போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, முயற்சி பண்ணி எடுத்து பாருங்கள். 16 அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு பிசியில். யாராவது மறக்காமல் வைக்க முடிஞ்சால் வைங்க. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ பிசியில் 16 முயற்சி பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக முயற்சி பண்ணி பாருங்கள். திரும்ப தான் சொல்கிறேன், முயற்சி பண்ணி பாருங்கள். பிசியில் முயற்சி பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. யாராவது ஒரு செட்டு 2 செட்டு போடுற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம். இல்லைங்க 2 செட்டு போடுறாங்க, 3 செட்டு போடுறாங்க, உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள் மெயினாக. சரிங்க? எனக்கு இப்போ காமிக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப. அதே மாதிரி டபுள் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. டபுள் 6ஆம் நம்பர் வரலாம், அப்படின்னு டபுள் 1ஆம் நம்பர் வரலாம். சரிங்களா? அதே மாதிரி 4 1 6ன்னு வரலாம், இல்லை 9 1 6ன்னு வரலாம். இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன தாங்க ஆல் போர்டில் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த நம்பர் என்னன்றது பார்த்தலாம். இதில் வந்து எனக்கு 6ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு, 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? 2ஆம் நம்பர் கண்டிப்பாக ஒரு 4 நம்பர் வரும்.
வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. பட் ரெண்டு நம்பரும் சேர்ந்த மாதிரியே கொடுக்குறோம், அவ்வளோதான். சரிங்களா? 6ஆம் நம்பர் கொடுக்குறோம், 1ஆம் நம்பர் கொடுக்குறோம், 9ஆம் நம்பர் கொடுக்குறோம், 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது.